வணக்கம் நேர்களே. இன்றைக்கி எப்படி வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திக்கோங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த மல்டி கலர் செக்குடு சாரீஸ் வந்து சில்க் காட்டன் வெரைட்டியோடு சேர்ந்தது. ஸோ இந்த மாதிரி சில்க் cotton sarees எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்தே வந்து நல்ல குவாலிட்டிக்கு வந்து உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் வாங்கி ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இல்லை ஹண்ட்ரட் அந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் சைடு தான் அந்த சாரீ வந்து நாங்கள் எடுத்தோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் cotton saree வந்து ஒரு சுங்குடி கடை, சுங்குடி சாரீலாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த கடையில் போய் நாங்கள் எடுத்தோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. நல்ல பியூர் காட்டன். ஸோ நீங்கள் பல்காக எடுக்கும்போது இப்போ இதே சாரியில் வந்து ஒரு இருபது அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட அந்த ரேட் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப அடித்து வந்து பேசி அந்த சாரீ வந்து வாங்கலாம். ஸோ அவங்க சொல்லுவாங்க ஒரு ஹண்ட்ரட் பீஸு டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களோட டார்கெட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க ப்ரைஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. அப்போதைக்கு அந்த சேல்ஸ் முடியணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நல்ல விலைக்கு வந்து வாங்கலாம். ஸோ நான் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் வாங்கினேன் உங்களுக்காக காட்டுறதுக்கொசரம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுனால cotton sarees வந்து மோஸ்ட்லி வந்து ரொம்ப நல்லா போகும். நீங்கள் இப்போ சேல்ஸு ஸ்டார்ட் பண்ணும்போது சுங்குடி காட்டன் இல்லை சம்மர் காட்டன், வாயில் புடவை, இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன் இது மாதிரிலாம் எடுத்து பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து மார்க்கெட் வந்து பிடிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு sungudi cotton. So sungudi cotton வந்து எல்லா கடையிலையுமே வந்து போய் கேட்டிங்கன்னா சுங்குடி காட்டன் இருக்கும். ஸோ நெசவு எங்கே நெய்யறாங்களோ அங்கேயே போய் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெழுகு பிரிண்ட்டு. ஸோ அந்த சுங்குடியில் வர டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு இடத்துல ஒரு பூ வந்து கொஞ்சம் திக்காகவும் இன்னொரு இடத்துல லைட்டாகவும், அதாவது நம்ம கையில் வரைஞ்சால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அந்த மெழுகு பிரிண்ட்டு. ஸோ அதனால தான் இந்த சுங்குடி சாரிக்கு வந்து இவ்வளோ ரேட்டு. ஸோ இது மெழுகு பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். நீங்கள் சுங்குடி காட்டன் போய் கடையில் கேட்டிங்கனாலே எயிட் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லோ ரேஞ்சு சுங்குடி காட்டன் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹண்ட்ரட் கவுண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சாரீஸ். நீங்கள் முதல் பார்த்த அந்த க்ரீன் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டுவெண்ட்டி அந்த ரேஞ்சிலே வந்து இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு எடுத்துடலாம் நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி கவுண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ முதல்ல கவுண்டிங், அதாவது eighty count, hundred count. Hundred count அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பக்கமும் காட்டன், உங்களுக்கு அந்த பக்கமும் அந்த நூலோட நெசவு நெருக்கம் தான் சொல்லுவாங்க, த்ரெட்டோட கன்சிஸ்டன்சி. ஸோ இதெல்லாம் வந்து இதுவும் காட்டன், ஃபுல் காட்டன் தான் உங்களுக்கு. ஆனால் வீவிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ட்ரு வந்து ப்ளைன் பார்ட்ரு தான் வந்துடும். அதே மாதிரி முந்தி வந்து ஃபுல்லாக வந்து ப்ளைன் தான், ஃபுல்லாக ஒர்க்கெல்லாம் இருக்காது.
ஸோ இந்த மாதிரி சாரீஸை வந்து நீங்கள் சேல்ஸுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டில் வந்து நீங்கள் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற டிசைன் டிசைன் வந்து இப்போ இந்த சாரியே எடுத்துட்டிங்க அப்படின்னா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸ் வந்து இருக்கணும். எப்பயும் போல் ஒரு பூ போட்டதோ இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டிசைன் பார்த்தாலே ரொம்ப ஆர்டினரியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா மூவிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல இது காஃபி பொடி கலர், இந்த லைட்டிங்க்கு உங்களுக்கு அப்படி தெரியுது, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. ஸோ நேரில் பார்க்கும்போது ஸோ உள்ளே இருக்க உள்ளே இருக்க புட் புட்டா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் எப்பயுமே. நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ஸோ நார்மலாக சுங்குடி சாரினாலே ஒரு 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 பூ மாதிரி வரும். அந்த பூ வந்து ரொம்ப எல்லோரும் பார்த்து பார்த்து ஒரு போரிங்கான ஒரு பூ. அந்த மாதிரி எடுக்காமல் கொஞ்சம் செலக்டிவாக வந்து டிசைன்ஸ் எடுங்க. ஸோ இப்போ இந்த கலர் உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த சாரியோட கலர். ஸோ இது வந்து உங்களுக்கு மெழுகு பிரிண்ட்டு தான். ஸோ இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு ஸ்டஃப்பு, ஹண்ட்ரட் கவுண்ட்டு. ஸோ அடுத்ததாக இந்த சுங்குடி சாரி போய் எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எங்கே மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டி அப்படின்னு சொல்கிற ஊரில் மேனுஃபேக்சரிங் ஆகுது. அதாவது இந்த சாரீ எப்படி அங்கே மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா மெழுகு பிரிண்டிங் மட்டும் அங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த சாரீ வந்து ஒரு three hundred rupees, three twenty அந்த ரேஞ்சில் தான் எடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த சின்னாலப்பட்டிக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து நீங்கள் கொஞ்சம் உள்ளே கட் பண்ணி ஒரு பதினாலு கிலோமீட்டர் கிட்ட உள்ளே போகணும். ஸோ நீங்கள் சின்னாலப்பட்டின்னு மேப்பில் போட்டிங்கனாலே தான் அது உங்களுக்கு அழகாக காட்டும். ஸோ பஸ் ஸ்டாண்டு கிட்ட சின்னாலப்பட்டி பஸ் ஸ்டாண்டே போயிட்டு நீங்கள் அதுலேருந்து உள்ளே கட் பண்ணி போனீங்க அப்படின்னா நிறைய டெக்ஸ்டைல்ஸ் வந்து இருக்குது உங்களுக்கு. ஸோ ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நல்ல நல்ல சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அங்கேயே வந்து தயாரிக்கிறதுனால அவங்க வெளியிலேருந்தும் கொஞ்சம் சாரீஸ் வாங்கிட்டு வந்து சில்க் காட்டன் இல்லை வேறு வெரைட்டி காட்டன்லாம் கூட கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அங்கே ஸ்பெஷல் வந்து சுங்குடி காட்டன் தான். ஸோ சுங்குடி காட்டன் வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அங்கே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாங்கள் போகிறப்ப ஒரு நாள் பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு போயிட்டோம். ஸோ அப்போ நிறைய கடைகள் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நீங்கள் போகும்போது ஒரு வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்னாலப்பட்டி போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து வியாபார நோக்கத்தோடு இருக்கவங்க அங்கே போனீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான், ஒரு டுவெண்ட்டி தௌசண்டாவது குறைஞ்சது பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு சில ஒன்று ரெண்டு சாரீ வாங்கணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக அது மாதிரி சேல் பண்ணுறவங்கக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி அங்கே போகணுங்கிற அவசியம் கிடையாது. அது உங்களுக்கு ப்ராஃபிட்டும் இல்லை.
ஸோ முதல்ல வந்து வெரைட்டிஸ் வாங்கி நீங்கள் பழகுங்க. Sungudi cotton, Negamam cotton, Chettinad cotton, counting இதெல்லாம் ஃபஸ்ட்டு பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி சாரீக்கு எப்படி ரேட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். இப்போ இந்த ப்ளூ கலர் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ப்ளூ சாரியில் பாருங்கள், யூஸ்வலாக இல்லாத மாதிரி புட்டாஸ் ஒரு மாதிரி லைன் லைனாக போட்டிருக்கு இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் செலக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ சுங்குடியிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நார்மலாக ஒரு ரவுண்ட் ரவுண்டு பூ போட்டாலாம் யாருமே இப்போ விரும்புறதில்ல. ஸோ அதே மாதிரி பார்ட்ரு பார்க்கும்போதும் ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்கா, அந்த கோல்டன் கலர் த்ரெட்டு கூட ரொம்ப பார்த்து பார்த்து எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னோடய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தா கூட அது மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.